Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ராமநாமத்தினுடைய மகிமையை தெரிந்து கொள்ளலாம். வால்மீகி முனிவர் ராமாயணம் எழுதி முடித்தார். உடனே அது யாருக்கு சொந்தம் என்ற கேள்வி எழுந்தது. எங்களுடையது, உங்களுடையது என்று தேவர், அசுரர், மானிடர் எல்லோரும் அடித்து கொண்டார்கள். கடைசியில் வழக்கை தீர்க்க சிவபெருமானை கூப்பிட்டார்கள். அவர் பாகப்பிரிவினை செய்தார். கோடி ஸ்லோகத்தில் தேவருக்கு 33 லட்சம், அசுரருக்கு 33 லட்சம், மனிதருக்கு 33 லட்சம், பாக்கி 1 லட்சம். அதையும் மும்மூன்று கூறுகளிட்டு கொண்டே வரும்போது இறுதியாக ஒரே ஒரு ஸ்லோகம் மிஞ்சிற்று. ஒரு ஸ்லோகத்துக்கு 32 எழுத்துக்கள். அதையும் பத்து பத்தாக பிரித்து கொடுத்தார். 2 எழுத்துக்கள் மிஞ்சின. அது ரா ம. இவற்றை என்ன செய்வது? வழக்கை தீர்த்ததற்கு ஊதியம் வேண்டாமா? அது எனக்கு என்று சொல்லி எடுத்துக்கொண்டார் சிவபெருமான். கோடி ஸ்லோகங்களின் சாரம் அந்த 2 எழுத்துக்களில் இருந்தது. அவற்றை பெற்றதால் ஞானத்தில் எந்த தேவனோ அசுரனோ எந்த மனிதனோ சிவபெருமானுடன் போட்டியிட்டு ஜெயிக்க முடியாமல் போயிற்று. இது படித்ததில் மிகவும் பிடித்தது ராமநாமத்தினுடைய மகிமை. இது போல ஆன்மீக விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.